பிரான்சில் வரவு செலவு திட்ட சேமிப்பு இலக்குகளை அடைய ஓய்வு பெற்றவர்களுக்கு பத்து சதவீத வரி குறைப்பை நீக்குவது குறித்து பிரெஞ்சு அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. நாற்பது பில்லியன் யூரோ சேமிப்பை அடைவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களின் ஆண்டு வருமான அறிவிப்புகளில் வழங்கப்படும் பத்து சதவீத வரி குறைப்பை நீக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வரி பங்களிப்புகளை வயது நிர்ணயிக்கக்கூடாது எனவும் ஒருவரின் வரி பங்களிப்பின் அளவை நிர்ணயிப்பதற்கான அளவுகோலாக வயது இருக்கக்கூடாது எனவும் நிதி செலவுகள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்ட வரி சலுகைகள் உட்பட சமூக பங்காளிகள் தொடர்ச்சியான ஆலோசனைகளில் ஓய்வூதியம் தொடர்பான அனைத்து தலைப்புகளையும் விவாதித்து வருகின்றனர் என அமைச்சர் மேலும் கூறினார். ஆண்டுதோறும் நான்கு தசம் ஐந்து பில்லியன் யூரோ செலவாகும் சலுகையை ரத்து செய்வதை முதலாளிகளின் குழுக்கள் ஆதரிக்கின்றன. பிரான்ஸ் ஐந்து தசம் எட்டு சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தி பற்றாக்குறையை சமாளிக்கும் போது இந்த விவாதம் நியாயத்தை மையமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த நடவடிக்கை தீங்கு விளைவிப்பதாக தொழிற்சங்கங்கள் எதிர்க்கின்றன. இந்த நடவடிக்கையால் எண்பத்தி நான்கு லட்சம் பேர் பாதிக்கும் அபாயம் உள்ளது என குறிப்பிடப்படுகிறது. இந்த சலுகை ரத்து செய்யப்பட்டால் எண்பத்தி நான்கு லட்சம் ஓய்வூதியர்கள் அதிக வரி செலுத்த நேரிடும் என பல்வேறு அமைப்புகள் எச்சரித்துள்ளன. பலர் வருமானம் இல்லாமல் உள்ளதால் சமூக விரோத முடிவாக இது அமையும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.